வணக்கம். நம்ம ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் மும்மூர்த்திகள், ரெண்டு மும்மூர்த்திகள் வாழ்ந்திருக்கா. நம்ம வந்து திருவாரூரில் இருந்த தியாக பிரம்மம், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் இவ வந்து அரும்பெரும் பணியாற்றிய தெய்வ பிறவிகள். அவெல்லாம் சங்கீத கர்நாடகத்துக்கு, கர்நாடக சங்கீதத்துக்கு வந்து அவ்வளவு பிரமாதம் அற்புதமான தொண்டுகள். தியாக பிரம்மாவோட தியாகராஜ கீர்த்தனை கேட்டால் அதை விட்டால் அது அது ஒரு பெரிய பாட்டு கர்நாடக சங்கீதத்திலேயே இருந்துருக்கு. அப்பேர் உலக அழிய உலகம் அழிகிற வரைக்கும் நம்ம அழிஞ்சாலும் இது அழியாத பொக்கிஷங்கள். அப்பேற்பட்ட ஒரு கீர்த்தனைகள். அவர் முத்துசாமி தீட்சா இது வந்து நவாவர்ண கீர்த்தனையை பாடியிருக்கா. அப்படி ஒவ்வொருத்தரும் மும்மூர்த்திகளும் திருவாரூரில் பிறந்து, ரொம்ப திருவாரூரில் பிறந்ததுனால இவருக்கு தியாகராஜான்னு தியாகராஜன் பேர் வச்சுருக்கா தியாக பிரம்மத்துக்கு. அப்பேற்பட்ட ஒரு அவதாரம். நம்ம இங்கே எடுத்துட்டோம்னா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவிசைநல்லூருங்கிற ஊரில், சாரி, முதல்ல வந்து போதேந்திராள், கோவிந்தபுரத்தில் போதேந்திராள் போதேந்திராள் அதிஷ்டானம் இருக்குது. அவ வந்து வந்து அவர் வந்து ஜீவசமாதியை அடைஞ்சவர். அவர் எப்படின்னா, அவர் ஆதிசங்கர பகவத்பாதா பரம்பரையில் வந்தவர். அவர் ராமநாம மகிமையை உலகத்துக்கு சொன்னவர். அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா இங்கே உள்ள மும்மூர்த்திகளில் ஒருத்தர். அடுத்தது வந்து ஸ்ரீதர ஐயாவாள் திருவிசலூரில் வந்து அவர் சாட்சாத் சிவஸ்வரூபி, சிவனை அப்படியே நேருக்கு நேர் சிவனை அப்படியே அவர் மனமுருகி பாடுறவர். திருவிடவூர் மகாலிங்க சுவாமிகளை தினசரி போய் தரிசனம் பண்ணிட்டு வருவார். அவரோட வரலாறுல இங்கே சொல்லியிருக்கார். அவர் வந்து சிவபெருமானே அவருக்கு சோதனை பண்ணி ஆற்றுலேயே கங்கையை வரவழைச்ச ஒரு பெரிய மகாத்மா. கங்காஷ்டகம் பாடி கங்கையை வரவழைச்ச ஒரு பெரிய சிவபக்தர். அவள்கிட்டேருந்து நம்ம ஒரு துளி ஒரு கடுகத்தனை தெரிஞ்சிருந்தா கூட நமக்கு அதெல்லாம் அந்த அவள் வாழ்ந்த காலத்தை அவள் வாழ்ந்த பெருமையெல்லாம் கேட்டுட்டாலே நமக்கு மனசு மெய் சிலிர்க்கிறது உடம்பெல்லாம். அப்பேற்பட்டவர். அடுத்தது வந்து மருதாநல்லூர் சத்குரு சுவாமி பஜனையோட பந்ததியை ஏற்பாடு பண்ணி வச்சதே அவர் தான். என்னென்ன பாடணும், தோடயமங்கலம் அஷ்டபதி அது இது பாடணும்னு அவன் வந்து ஒரு பெரிய ஒரு ராம பக்தர். அவர் பாடினார்னா ராமர் நேரம் வந்து அவர்கிட்ட காட்சி தருவாராம். அப்பேற்பட்ட மும்மூர்த்திகள் இங்கே இங்கே வந்து போதேந்திராள், ஸ்ரீதர ஐயாவாள், மருதாநல்லூர் சத்குரு சுவாமி. மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் தான் அவர் அந்த அப்படியே கா ரோட்டில் வந்து முட்டி போட்டுன்னு காலால் நடக்கக்கூடாது, முட்டி போட்டுன்னு காதை வச்சுட்டே கேட்டுன்னு வந்து தான் கோவிந்தபுரத்தில் போதேந்திராளோட அதிஷ்டானம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சாராம். அப்பேற்பட்ட மகாத்மாக்கள்லாம் பிறந்த ஒரு புண்ணிய தலத்தில் நம்மளெல்லாம் அவதரிச்சிருக்கோம் இருக்கோம்னாலே அது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். எல்லாரோடைய பேரருளையும் இந்த காலை வேலை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல. எனக்கு அவளெல்லாம் பற்றி அவள் பெருமையை கொஞ்சம் தெரிஞ்சது கொஞ்சோண்டு என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் சொல்லணும்னு சொன்னேன். குற்றம் குறைகள் இருக்கணும், மன்னிக்கணும். ரெண்டு மும்மூர்த்திகள் வாழ்ந்த இடத்த நம்ம இருக்கோம்னு பெருமை கொள்வோம். ஆன்மீகத்தையும் தெய்வ பக்தியும் வளர்த்த மனுஷன் பெரியவா வாழலாம். அவளோட புகழை என்றும் நம்ம போற்றி புகழ்ந்து வளர்க்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். வளர்க்குறோம், வளர்த்துட்டுருக்கா எல்லாரும் பெரியவாள்லாம். இருந்தாலும் எனக்கு இந்த காலை வேளையே பிரார்த்திச்சுட்டு அவளோட பேரருளுக்கும் காலம்பரை பிரார்த்திச்சுக்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam.